அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். சாமி கும்பிட்றது கூட நம்மளுடைய குடும்பத்தில் ஒரு பழக்கம் உண்டு. ஒரு சிலர் தினந்தோறும் ஒரு நேரத்தை ஒதுக்கி அதுக்காக பூஜை செய்வாங்க. சில பேர் வெள்ளிக்கிழமையில நேரத்தை ஒதுக்கி பண்ணுவாங்க. சில பேர் அமாவாசை பூஜை, அமாவாசை வழிபாடுன்னு பண்ணுற பழக்கமும் நம்ம சமூகத்தில் இருக்குது. எப்படியோ இந்த அவசரமான காலத்தில் சாமிக்கு நேரம் ஒதுக்குறது கூட ஒரு பெரிய விஷயந்தானே. நெருக்கடியாக இருக்கக்கூடிய மனுஷங்க கோயில் கூட ஒரு தனி நேரத்தை ஒதுக்குறாங்க. வியாழக்கிழமையில இந்த கோயிலுக்கு, வெள்ளிக்கிழமை இந்த கோயில்களுக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வீடு கட்டும் போது கூட எல்லா அறைகளும் போடும்போது கூடவே பூஜை அறையும் வைக்கிறதுக்குன்னு ஒரு இடத்தையும் ஒதுக்குறாங்க. அப்போது சாமி கும்பிட்றது கொஞ்சம் ஒரு சின்ன வேலைன்றது கிடையாது. மணி அடிக்கிறது, கற்பூரம் காட்டுறது, பூ போடுறது, இப்படி வாழ்க்கையே நம்மளுடைய இறைவனுக்கு உரியதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம போடுறோம், நம்ம நேரம் ஒதுக்குறோம். ஆனால் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா நமக்கு இதயமே சீராக துடிச்சிட்டு இருக்கிறது கூட ஒரு வகையில் இறைவனுடைய ஒரு வழிபாடுன்னு தான் நான் சொல்வேன். இறைவனுக்கு நம்ம செய்கிற ஒரு சில இதுக்கு தன்னைத்தானே வழிபாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லா வேலைகளையும் நம்ம கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு நம்ம செய்கிறதும் அதுவும் ஒரு வகையான பூஜை தான். என்ன கேட்டிங்கன்னா நம்ம குளிக்கிறது கூட ஒரு வகை பூஜை, பல் துலக்கிறது கூட ஒரு வகை பூஜை. அப்போது நீ எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது இறைவனுக்காக செய்யக்கூடியதுன்னு நினச்சி நீ செஞ்சேன்னா அதுவே ஒரு பூஜையாக மாறிடும். அதை தான் கர்ம யோகத்துலேயும் சொல்கிறாங்க. ஏன் இந்த புத்தர் கூட தூங்கும்போது அழகாக இருப்பாராம்? ஏன்னா அவர் புரண்டே படுக்க மாட்டாராம், அசைய மாட்டாராம், படுத்தது போலவே தான் எழுந்துப்பாராம். நைட் எப்படி படுக்கிறோமோ அதே நிலையில் அப்படியே எழுந்துப்பாராம். அப்போது தூங்குவது கூட புத்தருக்கு ஒரு வகை தியானம், ஒரு வகை பூஜைன்னு கூட சொல்லலாம். அப்போது அதில் கூட என்னுடைய இதை நான் அர்ப்பணிப்பாக செய்ய முடியுன்றது அப்போ நம்ம நிற்கும் போது கூட ஒரு பூஜையாக மாற்ற முடியும், நடக்கும் போது கூட ஒரு பூஜையாக மாற்ற முடியும். நம்ம கிடக்கிறோன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம படுத்திருக்கக்கூடிய விஷயத்தை கூட ஒரு வழிபாடாக மாற்ற முடியும்னு சொல்லி அபிராம பட்டர் கூட சௌந்தரிய லகரியில் இதே கருத்தை தான் சொல்கிறார். ஆதிசங்கரர் கூட இதை முன்கூட்டியே சொல்லியிருக்கார். ஏன் ஞானிங்க கூட இறைவனுக்கு நேரம் ஒதுக்கி இடம் ஒதுக்கி வாழ்க்கையில் என்றைக்குமே செஞ்சது கிடையாது. அவங்க எல்லா செயல்களையும் இறை உணர்வோடு தான் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்போது நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் ஒரு பூஜையாகவோ ஒரு தியானமாகவோ நம்மளால் மாற்ற முடியும். அதனால தான் இந்த புத்த மதத்தில் வந்து வாக்கிங் meditation இருக்குது, sleeping meditation இருக்குது. நடக்கிறதையே கூட ஒரு தியானமாக மாற்ற முடியும். எவ்வளோ பேர் நம்ம வாக்கிங்லாம் போகிறோம், ஆனால் அதையே தியானமாக மாற்ற முடியும்னு சொல்லிட்டு அதுலேயும் வழிமுறைகள் இருக்குது. அப்போது எல்லா செயல்களையும் நம்ம பூஜையாக மாற்ற முடியும். தனிப்பட்ட முறையில் செஞ்சாலும் சரி, அதே நேரத்தில் ஒவ்வொரு செயல்களையும் நம்ம பூஜையாக மாற்றுறதுக்கான யுக்திகள் உண்டு. அதை நம்ம சிறப்பாக இறைவனுக்கு அர்ப்பணித்து நம்ம செஞ்சனாலே நம்ம தனியான தியானம் எதுவுமே செய்ய தேவையில்லை. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். என்னுடைய காணொலியை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க அவங்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். அவர்களுடைய அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.